தற்போது எண்மை செய்தியை பார்க்கிறோம். விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு ஒன்றிய அரசு அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், தற்போது நிலைமை அங்கு எப்படி இருக்கிறது? பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக செய்திகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரம் என்ன?
அதாவது இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் ஏராளமான விவசாயிகள் எல்லைகளை முற்றுகையிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூன்றாவது கட்டமாக பேச்சுவார்த்தைக்கு ஒன்றிய அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. இன்று இரவு ஏழு மணி அளவில் அதாவது காணொலி காட்சி மூலம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டாவும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலும் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளை பொறுத்தளவில் தங்கள் மீதான இந்த ட்ரான் தாக்குதல், பிளாஸ்டிக் குண்டுகள் மூலமான தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். ஆகவே ஏழு மணி அளவில் தான் பேச்சுவார்த்தைக்கு விவசாயிகள் செல்கிறார்களா இல்லையா என்பது தெரிய வரும். ஏற்கனவே இன்றைய தினமும் தொடர்ந்து சம்பு எல்லையில் வந்து விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை சரமாரியாக வீசி போலீசார் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஹரியானா வழியாக டெல்லிக்குள் விவசாயிகளை செல்ல அனுமதிக்க மாட்டோம் என்று ஹரியானா அரசு பிடிவாதமாக இருக்கிறது. ஆனால் விவசாயிகள் இந்த பகுதியில் முற்றுகையிட்டு தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதற்கிடையே தான் இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்று முன்தினம் இரண்டாவது கட்டமாக சண்டிகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. சுமார் ஆறு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில்தான் நேற்றைய தினம் போராட்டத்தில் விவசாயிகள் இறங்கினர். இன்று இரண்டாம் கட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று காலையிலேயே விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா பேச்சுவார்த்தைக்கு எப்போது வேண்டுமானாலும் தாங்கள் தயாராக இருப்பதாகவும், ஆனால் உடனடியாக விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு ஒரு தீர்வு காண முடியாது, அதனை படித்து தீர்வு காண கூடுதல் அவகாசம் தேவை என்கிற கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த அவகாசம் த்தை வந்து விவசாயிகள் வந்து ஏற்கனவே நிராகரித்திருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளாக குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க குழு அமைத்து ஆய்வு செய்யாத அரசு காலதாமதம் ஏற்படுத்துவதற்காகவே தற்போது பேச்சுவார்த்தை என்று கூறி வருவதாக அவர்கள் நேற்று முன்தினம் தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய பேச்சுவார்த்தை எப்படி அமையும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பேச்சுவார்த்தையில் விவசாயிகளை கலந்து கொள்வார்களா இல்லையா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். விக்னேஷ்.
நிச்சயமா பால்முருகன், டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒன்றிய அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக வடமாநில விவசாயிகள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகள் டெல்லிக்குள் நுழைவதை தடுக்க உச்சபட்ச அடக்குமுறைகளை ஒன்றிய அரசு ஏவி வருகிறது. தொடர்ந்து ட்ரோன் மூலம் கண்ணீர் புகைகுண்டு வீச்சுகளும் தாக்குதல்களும் விவசாயிகளின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற நிலையில் இன்று இரவு ஏழு மணிக்கு பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுக்குமாறு ஒன்றிய அரசு விவசாய சங்க பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. காணொலி மூலம் ஒன்றிய அமைச்சர்கள் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தங்கள் மீதான தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதில்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் நிபந்தனை விதித்திருக்கிறார்கள். தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம்.